வண்டி விட மாட்டாங்க.
அடித்த மலையில் எப்படி சாஞ்சிருக்கு பார்த்தீங்களா வண்டி. ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி மாவட்டம், பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியா. வேணா அங்கே போகாதீங்க.
எல்லா வண்டியும் விழுந்துக்குதா?
இங்கே பாருங்க, ஏரி ஃபுல்லாக ரொம்பி. இது பஸ் ஸ்டாண்டு, ஊத்தங்கரை பஸ் ஸ்டாண்டு.
இங்கே நம்ம
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வண்டி எப்படி போ கனமழைங்க, ஏகப்பட்ட மழை, வரலாறு காணாத மழை பெஞ்சு இப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. கார் அங்கே ஒன்று கிடக்கா. அங்கே ட்ராவல்ஸ் வண்டிங்கெலாம் பாருங்கள். இந்த பக்கமும் வண்டி விழுந்துட்டு இருந்தது. இந்த பக்கம் மட்டும்தானா? கட்டி இழுக்கிறாங்க. எங்க அங்கே ஒரு வண்டி இருக்கு லாஸ்ட்டு அங்கே தோட்டத்தில் காருங்க.
காலே வாரி அடிச்சு.
கார் அங்கே ஒன்று இருக்கு பாருங்க தோட்டத்தில். இன்சூரன்ஸில் கிளைம் ஆகுமா பாய் இது? ஆ, இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும் நண்பர்களே, என்னன்னு தெரியல. ஏய், ரொம்ப போகாதீங்க அந்த பக்கம். அங்கே பாருங்க, அங்கே ஒரு கார் இருக்கா?
ஈச்சர்
ஈச்சர் பாருங்க அங்கே கடைசியில்.
ஈச்சர் போதுங்க.
அங்கே பாருங்க ஈச்சர்
அப்படியே ஜூம் பண்ணி காட்டு.
தெரியுதுங்களா? காட்டிட்டேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை. அந்த காரை கட்டி இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கேருந்து ஓரம் வந்து மண்ணு போட்டு கொட்டி வச்சுருந்தாங்க. அந்த பக்கம் நிப்பாட்டி இருந்த வண்டிங்கெல்லாம் நைட் ஒரு நைட்டு அடித்த மழையில் மொத்தமும் போயிடுச்சு உள்ள. ஃபுல்லாக ஏறி ரொம்பி எப்படி அடிச்சிட்டு வந்திருக்கு பாருங்க. காட்டருவி மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதான் கட்டி இழுத்துட்டு இருக்காங்க.
வீடு கதவெல்லாம் வந்துருக்கு பாருங்க. எப்படி இந்த எட்ஜிலே நிற்கிது, பாறையில் முட்டி. ஈச்சர் ஒன்று பாருங்க, அந்த கடைசியில் இருக்கு. வாங்க.
ஒன்றாவதா?
ஒன்றா.
ஏய், ஒழுங்கா போங்க.
ஜேசிபி தள்ளிக்கிட்டு போகுது.
தண்ணி விட்டா அதிகமாக இருக்கு.
இது எந்த வருஷமும் பார்க்காத மழை. இவ்வளோ ரோடு ரொம்பி ஏறி ரொம்பி இப்படி வந்தது. அங்கே பாருங்க, வீடுங்கெல்லாம் ஃபுல்லாக ரொம்பிட்டு இருக்க மாட்டேங்குது. இன்னும் இந்த பக்கம் பாருங்க, கொடுமை. இப்போ எத்தனை வண்டி, டூ வீலரு. மொத்தமாக ஏகப்பட்ட சேதம். கடவுளே.
ஏங்க, திருப்பத்தூர் போனாலே ஆண்டி வருவாங்க, திருச்சி. அப்படின்னு நினைச்சிட முடியாது. வண்டி வந்தா அதுக்குள்ளான அதிகமா வந்து போட்டு வந்தா என்ன பண்ணுவேன்? நம்ம அதை பேசிக்கலாம். எங்க எங்க நவுருன்னு தெரியாது. மழை வரும், மழை தண்ணி போட்டாலே.
அந்த வண்டிங்களுக்கு பின்னாடிலாம் காருங்க இருக்க மாட்டேங்குது. மொத்த கடையே அப்படியே எல்லாம் தள்ளிக்கிட்டு போயிடுச்சு. வண்டி வெளியே எடுத்தாலும் ஏகப்பட்ட செலவு கண்டிப்பாக. இன்சூரன்ஸ்லாம் இவ்வளோயும் கிளைம் பண்ணுவாங்களான்றது டவுட் தான் நினைக்கிறேன்.
இல்ல, பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
வேணும்னு பண்ணல, இல்ல மழையில தானே இருந்து.
அங்கே பாருங்க, டூ வீலருங்களாம் உள்ள பூரா மாட்டிக்கிட்டு.
ரெண்டு வண்டிக்குதா?
உள்ளெல்லாம் அடியில் மாட்டிட்டு இருக்க மாட்டேங்குது.
ஆமாம், அங்கே ஒரு வண்டி இருக்கு.
ஆ, அது வண்டிக்கு அடியில் இருக்குது டூ வீலரு. இப்போ இந்த ஒவ்வொரு வண்டியும் இழுக்கிறாங்க இப்போ.
ஆமாம், ஒரு வண்டி மேலே எடுக்கிறாங்க.
ஆ, இதெல்லாம் வந்தாலுமே பூரா ஒட்டச்சிக்கிட்டு எல்லாம் மொத்தமும் டோட்டல் க்ளோஸ் தான். ஆனால் வரலாறு காணாத மழை இது. ஆ வா.
யார் சொல்லுது?
இனியா ஓம் சக்தி. அந்த 407 அங்கே அடிச்சுட்டு போயிட்டு இருக்குது. இன்னும் என்ன அதுக்கு அந்த வண்டிங்குது என்ன?
ஸ்கூட்டி வந்துக்குது.
எதுவும் ஆளுங்களாம் ஒன்றும் அவ்வளோதானே?
அது ஏன் நைட் பார்க்கிங் ஆன வண்டிடா இதெல்லாம்.
ஆ
இங்கே தான் ஸ்டாண்டு வண்டி, இங்கே தான் வந்து இங்கே ஹால்ட் ஆகிற வண்டி இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது தெரியும்.
இங்கே நின்று இந்த வண்டி தான், அதாவது இங்கே நிற்கிற வண்டி.
ஆ
நாங்கள்
407 அவ்வளோ ஃபோர்ஸ் அடிச்சுட்டு போயிருக்குமா? எனக்கு தெரிஞ்சு அப்படியே.
ஓனர் சவுண்ட் அது ஈச்சர் 14 அது.
அதான் ஈச்சர் தான் கார்.
கார் அங்கே போய் மாட்டிங்குது.
அந்த தென்னங்கொலையில் இருக்குது காரு. வா.
எத்தனை அடி வாங்கி நாங்கள் போச்சுன்னு தெரியலப்பா.
ஆ
கட்டை கட்டினாங்கன்னா
கட்டை கட்டியிருந்தா ஒன்றா இருக்காது.
கரெக்டா இந்த ரோடு மட்டும் கட்டிட்டாங்கன்னா ஒரே வண்டி கூட இருக்காது. தண்ணி பண்ணி தண்ணி போயிடும். இந்த ரோடு மட்டும் கரெக்டாக தெரிஞ்சா இந்த ரோடு மட்டும் கரெக்டாக வண்டி பூரா பள்ளம்.
அடி.
அஞ்சு அடி ஒன்றும் அந்த கட்டை ஹைட் பண்ணிருந்தானா ஒரே வண்டி கூட கிடையாது.
நம்மள கேப்டன் அடிச்சு போய் தள்ளி மகிழ்ந்து மகிழ்ந்து பாரு.
காங்கிரஸ் கட்டை கட்டை கீழே இருந்து கட்டாங்க ஒரு ஆளு. அதை கட்டிருந்தாலும் அந்த பிரச்சனையே கிடையாது.
வாங்க போகலாம். அந்த காரை கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆ
இல்லை, கியர் பாக்ஸ்லேருந்து எல்லாம், கியர் பாக்ஸ்லேருந்து இந்த இதெல்லாம் அடி.
ஏதோ ஆளுங்களை எதுவும் ஆகலன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆளுங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலடா.
பார்க் பண்ணிட்டு போன வண்டிங்க.
அப்படியே நடக்க வேண்டியதுதான். மேலே வச்சுக்கலாம்.
ம்
எடுக்கவே இல்லையா?
இன்னும் எடுக்கவே இல்லை, இப்போ தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, விட்டா போயிடணும் கீழே. அது
ஆ எட்ஜில் இருக்குது அது.
விட்டா போயிடும்.
தண்ணி இன்னும் ஃபோர்ஸ் ஆகிட்டே தான் இருக்கு.
இந்த லைன் வேற இருக்குது, எப்படி தூக்குவாங்கன்னு தெரியல.
கரண்ட்லாம் போயிடுச்சு, அவள் தான்
கரண்ட் இல்லை, லைன் எப்படி தூக்குவாங்கன்னு தெரியல.
கட்டி தான் இழுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏய்,
இந்த வண்டி அந்த கட்டையில் போய் முட்டி நிற்கிதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
ஆமாம் போய் இருக்க இருக்க தண்ணி ஓவர் ஆகிட்டு தான் இருக்குது.
மழை வருதா? மழை வருதா? வர தண்ணி எல்லாம் ஃப்ரீ இப்போ.
ஆ பம்பரில் தான் போட்டுப்பாங்களாட்டுங்குது.
இல்லை, இப்போ அந்த இதுக்கு போட்டுக்கிறாங்க.
ஏய் ஃப்ரண்ட்டு பம்பரை தான் போட்டுப்பாங்க.
ரெண்டு பம்பர் ஃப்ரெண்டு காசு ரேடியோ தான் வரும். அடிபட்டுச்சு, அடிபட்டாலும் பரவாயில்ல, இழுத்துடலாம்னு சொல்லிட்டு இழுத்துருவாங்க. ஏன்னா அப்படியே விட்டா இன்னும் நாசமாக போயிடுங்க.
இருங்க இருங்க இருங்க. அது அவ்வளோ வெயிட் தாங்குமா அது?
உள்ள உக்காருமா அது? ஓ, பெண்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. ஓடி தான், ஓடி தான். பிடிக்க முடியாதுன்னா.
வண்டி பார்க்கணும், செருப்பு பார்க்கணும்.
கவுரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வண்டி எடுத்துட்டாங்க. பழனி டிராவல்ஸ்.
ஒவ்வொரு வண்டியும் இப்படி கட்டி தான் இழுக்கணும்.